ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு இந்த காலகட்டத்திற்கு ஏத்தார் மாதிரி உள்ள ஒரு பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். பெண் பிள்ளைகள் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு வராகியம்மன் வழிபாட்டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த காலகட்டத்தில் பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிறையவே இருக்குது. கூட இருக்கிறவங்களாலே அவங்க பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அவல ஒரு அவலமான நிலையும் இருக்குது. சமூக வலைத்தளங்களை போய் பார்த்தோம் அப்படின்னா பல விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம். அதை கேள்விப்படுறதுல நம்ம பெத்த வயிறு பத்தி எரியுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அடி வயிறு கலங்குற அளவுக்கு தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம பிள்ளைகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது, நம்ம பிள்ளைகள் பயம் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வழிபாடை செய்ய போகிறோம். வராகியம்மனை முழு மனதோடு நினச்சி வழிபாடு செய்கிறவங்களுக்கு அந்த பயம் இருக்கவே இருக்காது. இந்த இப்போ நம்ம சொல்ல போகிற இந்த பதிவில் இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம வழிபாடு பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக பெற்ற பிள்ளைகளுக்கு வராகி அம்மன், நம்ம பெற்ற பிள்ளைகளுக்கும் சரி மற்ற பிள்ளைகளுக்கும் வராகி அம்மன் பாதுகாவலாக இருப்பாங்க. சப்த கன்னிகளில் ஒருத்தவங்க தான் வராகி அம்மன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியும் படைத்தளபதியாகவும் இருக்கிறவங்க வராகி அம்மன். ராஜராஜ சோழன் தன்னுடைய எதிரிகளை வெல்வதற்கு போருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி வராகி அம்மனை வழிபாடு செஞ்சுட்டு தான் போவாங்கங்கிறது அனைவரும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இது நம்ம புராணங்களில் நம்ம நிறையவே கேள்விப்பட்டிருக்கோம். நம்முடைய எதிரிகளை வீழ்த்துவதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வமாக இருக்கிறவங்க வராகி அம்மன். வராகி அம்மனை சில வழிமுறைகளில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய பிள்ளைகளுக்கும் அவங்க பாதுகாவலாக இருப்பாங்க. இந்த வழிபாட்டை பஞ்சமி நாள் வரும் போது ஆரம்பிப்பது ரொம்பவே சிறப்பு. இந்த மாதம் பஞ்சமிங்கிறது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. நாளைய தினம் பஞ்சமி திதி ஆரம்பிக்குது. நாளைய இரவு நீங்கள் இந்த வழிபாட்டை செய்ய ஆரம்பிக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். தொடர்ச்சியாக இருபத்தி ஏழு நாட்கள் இந்த வழிபாட்டை நம்ம செய்யணும். இந்த இருபத்தி ஏழு நாட்களும் அசைவம் சாப்பிடுவதை நம்ம தவிர்த்துக்கணும். நம்முடைய வீட்டில் வராகி அம்மனோட படம் இருந்தாலும் சரி, இல்லை சிலை இருந்தாலும் சரி வழிபாடு செய்யலாம். அப்படி படமோ சிலையோ இல்லைன்னு நினைக்கிறவங்க ஒரு சாதாரண ஒரு அகல் தீபம் ஏற்றி வைத்து அதில் அம்மனா பாவிச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாட்டை நாளை மாலை ஆறு முப்பதுலேருந்து இரவு பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் செய்யுங்க. எந்த நேரத்தில் முதல் நாள் செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ அதே நேரத்தில் தொடர்ச்சியாக இருபத்தி நா இருபத்தி ஏழு நாட்கள் நீங்கள் செய்யணும். இரவு நேரங்கிறதுனால இந்த வழிபாடு செய்யறதுல எந்தவித தடையும் இருக்காது. உங்கள் வீட்டு பூஜை அறையில் வராகி அம்மனோட படத்திற்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த தீபம் வடக்கு திசை பார்த்து எரியணும், அதுதான் ரொம்ப முக்கியம்.
அடுத்ததாக வராகி அம்மனுக்கு உங்களால் முடிந்த நைவேத்தியம் ஏதாவது நீங்கள் வைங்க. தொடர்ச்சியாக இருபத்தி ஏழு நாட்களுமே உங்களால் முடிந்த நைவேத்தியம் நீங்கள் வைக்கலாம். பால், பானகம், கற்கண்டு இப்படி எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை நீங்கள் வைத்து வழிபாடு செய்யலாம். இல்லை வராகி அம்மனுக்கு பிடித்த கிழங்கு வகைகள், மாதுளம்பழ முத்துக்கள் கிடைச்சாலும் அதையும் நீங்கள் நைவேத்தியமாக வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்படி நெய்வேத்தியம் வச்சதுக்கு அப்புறம் இப்போ சொல்லக்கூடிய மந்திரத்தை மூன்று முறை நீங்கள் வடக்கு பார்த்தவாறு உட்காந்துக்கிட்டு சொல்லணும். சரியா? இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லணும், வடக்கு பார்த்தவாறு உட்காந்து சொல்லணும். இந்த மந்திரத்தை நான் இப்போ சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஓம் க்ளீம் வராகமிகி கிரீம் சித்தி சொரூபிணி ஸ்ரீம் தன வசங்கரி தனம் வர்ஷய ஸ்வாஹா. சதம்பே சதம்பினி நமக. சர்வ துஷ்ட பிரதுஷ்டனாம் சர்வேஷாம் ஹூம்பட் ஸ்வாஹா. இதை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வழிபாட்டு முறையை வராகி அம்மனை முழு மனதோடு நினைச்சு நீங்கள் சொல்லுங்கள். இது போல் சொல்லும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு வராகி அம்மனை பாதுகாவலாகவும் பாதுகாப்பு கவசமாகவும் இருப்பாங்க. எந்தவித பிரச்சனைகளும் அவங்கள அணுகாமல் பார்த்துப்பாங்க. வராகி அம்மன் வராகி அம்மனை கும்பிட்றவங்க அனைவருக்குமே தெரியும், அவங்க இந்த காலகட்டத்தில் பேசும் தெய்வம். இந்த கலியுகத்தில் துடிதுடிப்பான தெய்வங்களில் வராகி அம்மனும் ஒருத்தவங்க. முழு மனதோட, உண்மையான பாசத்தோட, தூய மனதோட அவங்கள நம்ம நெருங்கணும் அப்படின்னா நம்ம என்ன வேண்டுறோமோ அது நிச்சயமாக கட்டாயம் நமக்கு அவங்க கொடுப்பாங்க. இந்த வராகி அம்மன் வணங்குற அனைத்து பக்தர்களுக்குமே வராகி அம்மனோட அற்புதங்கள் தெரியும். நிச்சயமாக வராகி அம்மனை முழு மனதோட நீங்கள் இது மாதிரி நீங்கள் வணங்கி பாருங்கள். கட்டாயமாக நம்முடைய பிள்ளைகளுக்கு அவங்க பாதுகாப்பாக இருப்பாங்க. இப்போ நிறைய விஷயங்களை நம்ம பார்க்குறோம். நம்ம பார்க்கும் பொழுது நம்ம கண்களில் ரத்தமே வரு வடியுது. அந்த அளவுக்கு ஒரு மனசு நொறுங்கி போகிற விஷயங்களெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனாலும் நம்மளால் எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா நம்ம நம்மளால் அந்த அளவுக்கு நமக்கு ஒரு சக்தியும் இல்லை, எந்த ஒரு பொருளாதார சக்தியும் இல்லை, ஒரு ஆளுமை சக்தியும் நமக்கு இல்லை. இருந்தாலும் நமக்கு திக்கற்றவங்களுக்கு தெய்வம் துணைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம கடவுளை தான் வணங்கிக்கணும். நம்ம அந்த மாதிரி இனியும் எந்த குழந்தைகளுக்கும் அந்த மாதிரி ஒரு கெடுதல் நடக்கக்கூடாதுங்கிறத நம்ம மனசார வேண்டிக்கிட்டு நம்ம குழந்தைகளுக்காகவும் மற்ற குழந்தைகளுக்காகவும் நம்ம வணங்கிப்போம். நம்ம வணங்குற நம்ம நம்மளோட பக்தி உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக வராகி அம்மன் நம்மளோட குழந்தைகளையும் சரி மற்ற குழந்தைகளையும் பாதுகாப்பாக பார்த்துப்பாங்க. ஒவ்வொரு பெற்றோர்களும் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்துக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய குழந்தைகளுக்கு அவங்க பாதுகாப்பாக இருப்பாங்க. ஒவ்வொரு செய்தியும் நம்ம கேள்விப்படுறோம். ஒரு செய்தி கேள்விப்பட்டு மனம் வந்து உடைஞ்சி அதுலேருந்து நம்ம மீண்டு வரத்துக்குள்ளேயே இன்னொரு சம்பவம் நடக்குது. இப்படி அடுத்தடுத்து நடந்துட்டு போகிற இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம அடுத்தவங்க கிட்ட சொல்கிறத விட நம்முடைய தெய்வங்க கிட்ட நம்ம உண்மையான பக்தியோட உண்மையான வேண்டுதல்களை வச்சோம் அப்படின்னா கட்டாயம் அந்த தெய்வம் அந்த அந்த மாதிரி நடக்காமல் ஏதாவது ஒரு வழியில் அவங்க பார்த்துப்பாங்க. அதனால் நம்ம வந்து குமுறுறோம், வீட்டில் இருந்தபடியே குமுறுறதை தவிர நம்மளால் வேறு எதுவும் செய்ய முடியல. அந்த அளவுக்கு வந்து நம்ம ஒரு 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 கூண்டு கிளியாக தான் நம்ம சில பேர், என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், வாழ்ந்துகிட்ருக்கோம். இந்த ஒரு வீடு தான் நமக்கு, வீட்டை தாண்டி நமக்கு வேறு எதுவுமே இல்லைங்கிற ஒரு நிர்பந்தம். நம்மளால் முடியாது, வாய் விட்டு நம்மளால் வந்து வெளியில் வாய் விட்டு சொல்ல முடியலைனாலும் நான்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் கேள்விப்படும்போது மனசார கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுறதை தவிர வேறு எதுவும் செய்ய முடியலை. இருந்தாலும் மேலே அதிகாரத்தில் இருக்கிறவங்களோட மனசை அந்த தெய்வம் மாற்றி இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் பாதுகாக்கிறதுக்கு அவங்க ஏதாவது பண்ணணும். நம்ம வேண்டிப்போம். நிச்சயமாக மனிதர்கள்ட்ட சொல்கிறத விட நம்ம வராகி அம்மன் கண்டிப்பாக நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவாங்க. முழு நம்பிக்கையோடு நம்ம அனைவரும் ஒன்று சேர்ந்து வணங்குவோம். கட்டாயம் நல்லதே நடக்கும். நன்றி.